விலைவாசி ஏற்றதை வந்து அவர் எலெக்ஷனுக்காக எதிர்பார்த்தாரு. அதுதான் மத்திய எலெக்ஷன், எம்பி எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, இடைத்தேர்தல் முடிஞ்சு போச்சு. இப்போ அவர் வைக்கிறது தான் சட்டம். இதே மக்கள் எக்கேடு கேட்டான்னா அவர் கரண்ட் பில் அவர் பாட்டு ஏற்றின்னு போயிடுவார். ஏன்னா அவர் அது கஷ்டப்பட்டு கரண்ட் பில்லு கட்டப்பட போகிறது. ஏன்னா நம்முடைய வரி பணத்தில் வந்து அவங்களுக்கு கரண்ட் பில்லு கட்டுறதுனால அவர் கரண்ட் பில்லு பற்றி கவலை கிடையாது. சரிதா? மக்களுடைய வரி பணம் தான் அவங்களுக்கு கரண்ட் பில் கட்டிட்டு இருக்கிறாங்க, அவங்க பணம் கிடையாது. அதனால் கரண்ட்டை பற்றி அவர் கவலை கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் எக்கேடு கேட்டான்னா நாம் மட்டும் கோடீஸ்வரனா வாழ்ந்தால் போதும், நாம் நல்லா இருந்தால் போதும் தான் இருக்காங்க ஒழிய மக்களை பற்றி வந்து அரசாங்கம் கவலைப்படுறதே இல்லை. சரிதா? இதுதான் உண்மையான விஷயம். எம்எல்ஏ அவங்களுக்கு எம்பி கொடுக்குற சம்பளத்தை கட் பண்ணணும். எதுக்கு 1,05,000 ரூபாய் எம்எல்ஏவுக்கு சம்பளம்? அவன் ஒரு நாளைக்கு அடிக்கிற கொள்ளையே வருமானமே எம்எல்ஏ அவங்களுக்கு போதும். சரிதா? அவன் மேயருக்கு கவுன்சிலருக்கு இதுவே போதும். இது இருக்கும்போது இவங்களுக்கு எது சம்பளம், மந்திரிகளுக்கு எது சம்பளம்? சரிதா? அதனால் இவங்க சம்பளத்தை முதல்ல கட்டுப்படுத்தணும். நிறுத்திட்டு வந்து விலைவாசியை இவங்க கம்மி பண்ணணும். விலைவாசி ஏற்றமே காரணம் அரசாங்கம் தான். சரியான முறையில் அவங்க நிர்வாகத்தை நடத்தாத காரணத்தினால வெளி மாநிலத்திலிருந்து வரக்கூடிய பொருளுக்கு வந்து டீசல் விலையும் பெட்ரோல் விலையும் அதிகமாக ஏற்றுறதுனால இவங்க பொருளுடைய விலை தானே ஏற தான் செய்யும். இன்றைக்கி கிலோ வந்து தக்காளி 70 ரூபா, வெங்காயம் இன்றைக்கி கிலோ 50 ரூபா. சரியா? மற்ற பொருள் இன்றைக்கி பருப்பு அடியே ரேஷனில் பருப்பு கிடையாது. இன்றைக்கி காலையில் கடைக்கு போயிட்டு வரேன், ரேஷனில் பருப்பு இல்லைன்னு திரும்பி வரும். சரிதா? அது மாதிரி ஒவ்வொரு பொருளும் ஒரு இது கிடையாது. அதனால் இவர் வந்து சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை தான் உண்மையான விஷயம். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு, சட்டமே இல்லை நாட்டில். சரிதா? காலையில் 5 மணிக்கு கூட்டின்னு போயிட்டு எதுக்கு அவன் சரண்டர் அடையணும்? சரண்டர் அடைஞ்சோன்னு எதுக்கு கூட்டிகிட்டு போகணும்? கூட்டிகிட்டு போய் அவனை போய் சுட்டுட்டு என்கவுண்டர் பண்ணுறீங்க. நீங்கள் கூட்டிகிட்டு போய் அவனை சுடுறீங்க. அவன் எப்போ ஏற்கனவே அவன் வந்து சரண்டர் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. அவன் எப்போ எஸ்கேப் ஆகிருக்கான் இல்லையா? இதில் வந்து முக்கியமான ஆட்கள் ஆளுங்கட்சியில் இருக்கிறத காரணத்தினால தான் இவனை வந்து ஒரு மாநில தலைவரை வந்து கொலை செய்கிற அளவுக்கு ஒரு மாநில அரசு இருக்குதுன்னா, அந்த மாநில தலைவருடைய அகில இந்திய தலைவர் வந்து பகுஜன் சமாஜுடைய அகில இந்திய தலைவர் வந்து அந்த மாதிரி பேசிட்டு சிபிஐ விசாரணை தேவைன்ட்டு போகிறாங்க. சிபிஐ விசாரணை தேவைன்ட்டு போக இன்னும் 10 நாள் கூட ஆகலை, செத்து அடக்கம் பண்ணி 10 நாள் கூட ஆகலை. 10வது நாள் 8வது நாளே அதே நேற்று வெளியே ஞாயிற்றுக்கிழமை கொண்டு போயிட்டு காலையில் வந்து நாங்கள் எங்கே ஆயுதங்கள் பதுக்கி வச்சு நாங்கள் பார்க்க போகிறோம், நாங்கள் கொண்டு போய் ஆளை 10-20 பேர் போலீஸ் போய் ஒரு ஆளை கூட்டின்னு போயிட்டு இந்த 20 பேரும் அடிச்சுட்டு ஒரு ஆள் ஓட முடியுமா? ஒரு சரண்டர் அடைஞ்சவங்கள்ட்ட எப்படி துப்பாக்கி இருக்கான்? துப்பாக்கி நீங்கள் தான் வச்சு சுற்றி வர்றீங்க. இது காவல்துறையும் மிகவும் திட்டமிட்ட கொலை. இது யாரும் பொதுமக்களாகி எல்லோருக்குமே இது தெரியும், திட்டமிட்ட கொலை இது. இதை வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம் இது. அரசாங்கத்து மேலே வந்து இப்போ 70 பேர் செத்துருக்கான் கள்ளக்குறிச்சியில், சரிங்களா? இங்கே வந்து மதுராந்தகத்தில் இப்போ இடையில லேட்டஸ்ட்டாக இப்போ செத்துருக்கான், இப்போ சாராயம் இது பண்ணியிருக்கான். இப்போ அரசாங்கத்து மேலே பொதுமக்களுக்கு அதிருப்தியாக இருக்குது. இந்த பொதுமக்கள் அதிருப்தியாக இருந்தனால ஒரு மாநில தலைவரை கொலை செய்த காரணத்தினால இந்த கேஸை உடனே முடித்தாதான் நமக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும்.
அதுக்காக யார் யார் வந்து சரண்டர் அடைஞ்சான 11 பேரில் அவன் 11 பேரையும் சுட்டு தரணத்தில் ஒன்றும் தயக்கம் இருக்காது. நாளைக்கு அடுத்தவனை வந்து இதே என்கவுண்டர் போட தான் செய்வாங்க. ஆனால் உண்மையான குற்றவாளி இது வரைக்கும் உங்களால் பிடிக்க முடியல, பிடிக்கல. சரிதா? அந்த உண்மையான குற்றவாளி என்னைக்கு பிடிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் இதுக்கு உண்மையான தீர்வு கிடைக்கும். அன்னைக்கு தான் பகுதி மாயாவதி சொன்ன விஷயம் உண்மையாக நடக்கும். சரிதா? இல்லைன்னா வந்து நடக்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். அரசு வந்து சட்டத்தை தன் கையில் வச்சுக்கிட்டு நாட்டுக்கு நஷ்டத்தை தான் ஏற்படுத்துது, மக்களுக்கு நன்மையை செய்யலை. அன்றாடம் கொலை கொலை வெட்டி இது பண்ணி தான் இருக்குது. இப்போ கூட பாருங்கள், எங்கே இன்றைக்கி கூட பாருங்கள், கலவரம் நடந்தால் இந்த ஆளுக்கு வெட்ட தான் செய்கிறான், குத்து தான் செய்கிறான். அதனால் இதை வந்து உண்மையாக வந்து சட்டத்தை வந்து சரி பண்ணி மக்களை வந்து பாதுகாக்கக்கூடிய அரசாங்கம் இருக்கணும். அப்போ தான் ஏற்றுக்கொள்ள முடியும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.